சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. இன்றைக்கி தனலட்சுமி வீட்டுக்கு நைட்டோட நைட்டாக போயிட்டு அவள் மனசை வந்து மாற்றணுங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து திங்க் பண்ணுறாங்க. அதாவது நம்ம தனலட்சுமியோட கோச் வந்து முடிவு எடுக்கிறாங்க. சார் இதெல்லாம் வந்து சரி வருமா, அவள் மனசை மாற்றணுயா, இன்னும் ரெண்டு நாளில் வந்து அவளுக்கு டோர்னமெண்ட் இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க வீட்டில் பேசணும், இல்லை அவள்கிட்ட தனிப்பட்ட முறையில் உங்கள் அப்பா அம்மாட்ட பேசலாமாங்கிற மாதிரி கேட்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார் பார்த்து உஷாராக போங்க சார், மாட்டிக்கிட்டிங்கன்னா அசிங்கமாயிடும், நீங்கள் ப்ரொஃபஸர் வேறு, சரியா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பைக் வந்து வைக்கிறாங்க. எல்லோரும் வந்து காம்பவுண்டு வெளியே தான் நிற்கிறாங்க. எட்டி பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து சாருமதியோட அப்பா அம்மா எல்லோரும் வந்து அங்கே நிற்கிறாங்க. கேஷுவலாக வந்து உள்ளே போயிட்டாங்க. முக்கால்வாசி பேரும் வெளியில் வராங்க போகிறாங்கன்னு சொந்த பந்தங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கிறப்ப எப்படிரா அது இந்த சொந்த பந்தம்லாம் நிறையா பேர் இருக்காங்க, இதுக்குள்ளே எப்படி போகணும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏறி குதிக்கிறாங்க. இதை வந்து சாருமதியோட அப்பா வந்து பார்த்துட்டாங்க. ஏ யார் ராணி அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடு குடுன்னு வந்து பாட்டத்தில் என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. திருடன் திருடங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. சிவராமன், ரகுராமன், ஜானகி, பார்வதி, பத்மா எல்லாரும் வந்துட்டாங்க. என்னாச்சு, திருடன் இங்கே தான் எங்கேயோ சுற்றிட்டு இருக்கான். ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டில் திருடனா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. அப்போனா நான் பார்த்தேன், நான் சும்மாவா சொன்னேன். அப்படி இல்லை சம்மந்தி, இங்கே இத்தனை பேர் இருக்கோம், இத் அப்படி இருந்தும் ஒருத்தன் திருட வரானா அவனை நம்ம உண்டலானா ஆக்கணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுராம் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இத்தனை பேர் தேடினா நம்ம ஈஸியாக வந்து பிடிபட்டுருவோமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பந்தல் மாதிரி இருக்குது. அந்த பந்தலுக்குள்ளே வந்து குடுகுன்னு விட்டாங்க. பந்தலுக்குள்ளே யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனலட்சுமி தான். தனலட்சுமி இவ்வளோ நேரம் வந்து கார்த்திக் சாரை மீட் பண்ணால் நல்லா இருக்குங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அபிப்பிராயம் வந்து தோணுது. இப்போ யதார்த்தமாக வந்தோடனே, ஏ தனலட்சுமி மாட்டி விட்டுறாத, என்ன போய் திருடன் திருடங்கிறாங்க, எதுக்கு சார் வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன் மனசை வந்து கன்வின்ஸ் பண்ணி மாற்றி பேட்மிண்டனில் நேஷனல் லெவலில் டோர்னமெண்ட் நடக்குதுல்ல, ஒன்று வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம் தான் பார்த்தேன். ஆனால் இங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. சரி சார் இப்போ நீங்கள் மாட்டினீங்கன்னா அவ்வளோதான், என்னையும் தப்பாலாம் நினைப்பாங்க, எதுவும் பேசாத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து வராங்க. எல்லாரும் எல்லா பக்கமும் வந்து தேடிட்டு இருக்காங்க. ரகுராம்லேருந்து எல்லாரும். ஒரு வேளை பந்தல்குள்ளே போயிருந்தா என்ன பண்ணுறது, பந்தல்குள்ளேயா குழந்தைங்கள்லாம் வந்து இருக்காங்களா, அவங்க சத்தம் போட்டிருப்பாங்களே, அவன் கையில் ஏதாவது பொருள் வச்சுருந்தா என்ன பண்ணுறது, அதனால தான் எல்லா பந்தல்லையும் வந்து செக் பண்ணுவோம். ஏன்னா வீடு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தாச்சு. சீனுவை கூப்பிட்றாங்க, ஏ வீடு ஃபுல்லாக செக் பண்ணியாச்சா மாமா? எல்லா இடமும் செக் பண்ணியாச்சு, வீட்டுக்குள்ளே வரதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா இத்தனை பேர் இருக்காங்க. அவன் இங்கே தான் எங்கேயாவது தோட்டத்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கணும், இல்லாட்டி அவன் வெளியில் வந்து தப்பிச்சு போயிருக்கணுங்கிற மாதிரி சீனு வந்து பேசுகிறாங்க. சரின்னு சொல்லி மூணு பந்தல் இருக்குது, மாயா உன் பந்தலில் யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து உள்ளே போய் பார்க்குறாங்க. இல்லை. அதே மாதிரி சாருமதி அம்மா வந்து அந்த பக்கம் பந்தலில் வந்து போய் பார்க்குறாங்க. ஐயோ இப்போ ஒவ்வொரு பந்தலுக்காக வந்து அம்மா வர ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் இங்கே இருக்கிறத பார்த்தா அப்புறம் அவ்வளோதான் டின்னு கட்டிடுவாங்க, இப்போ என்ன பண்ணுறது, நீ தான் தனலட்சுமி, எப்படி இருந்தாலும் வந்து என்னை காப்பாற்றணுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் தனலட்சுமியும் என்ன பண்ணுன்னே தெரியாமல் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அம்மா இங்கெல்லாம் யாரும் இல்லைம்மா, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பந்தல்லையும் ஆள் இல்லை, இங்கேயும் அது ஆள் இருக்க மாட்டாங்கங்கிற மாதிரி அவங்களே ஒரு மனநிலைமைக்கு வராங்க.
ஒரு பக்கம் சரி இப்போ அந்த திருடன் எங்கே தான் போயிருப்பான், சுற்றி பார்த்தா அவன் தப்பிச்சு போயிருப்பான் மாமாங்கிற மாதிரி ஒரு யோசனைக்கு வந்தோடனே அவங்க அங்கேருந்து கலைஞ்சு போகிறாங்க. அவங்க இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க, அதனால் நீங்கள் எங்கேருந்து தப்பிச்சு போகவே முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க நம்ம தனலட்சுமியும் கார்த்தியும். என்ன உங்கள் அப்பா இவ்வளோ கோபக்காரராக இருக்காரு, எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியலையே. கேஷுவலாக நீங்கள் வாசல் வழியாக வந்திருந்து பெர்மிஷன் கேட்டிருந்தா கூட எங்கள் அப்பா வந்து கொடுக்குறாங்க இல்லை ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் வாலண்டரியாக வந்து மாட்டிக்கிட்டீங்க. இப்போ நீங்கள் தான் வந்து கார்த்திக் சாருங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னை எப்படி அனுப்புவாங்க, ஐயோ நானே தப்பு பண்ணிட்டேனேங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இப்போதைக்கு யாரு கண்ணிலையும் படாமல் நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு போகணும். எப்படி தப்பிச்சு போகிறது, எல்லா இடத்துலையும் தான் உங்கள் சொந்த பந்தக்காரங்களாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது இதான் எங்கள் வீடு, இப்படி போய் இப்படி போய் இப்படி போனீங்கன்னா நிச்சயம் யாரு கண்ணிலையும் பட மாட்டீங்க. இன்னொன்று வேகமாகவும் வெளியில் வந்து போயிடலாம், எதுவாக இருந்தாலும் வந்து கரெக்டாக வாங்க சார், இப்படியெல்லாம் வராதிங்கிற மாதிரி தனலட்சுமி வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் கார்த்தி வந்து தப்பிப்பாங்களா இல்லையான்னு.